ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு ஃபுட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பருப்பு சோறு, கத்திரிக்காய் சட்னி, chicken gravy. இதை வந்து இந்த முக்கனாமலைப்பட்டி சைடில் வந்து எல்லா இடத்துலையுமே செய்வாங்க. புதுக்கோட்டை போகிற வழியில் முக்கனாமலைப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கும். இங்கே வந்து ரெகுலராக இதை செய்வாங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து எங்கள் பாட்டி வீடு, அம்மம்மா வீட்டிலேருந்து தான் வந்து இது பழக்கம். அந்த பருப்பு சோறு, கத்திரிக்காய் சட்னி, சிக்கன் கிரேவின்னு. ஒரு முன்னாடிலாம் வந்து இந்த ஒடுக்கத்து புதன் சொல்லுவாங்களா, அந்த டயத்துலலாம் வந்து இந்த பருப்பு சோறு, கத்திரிக்காய் சட்னி, இந்த சிக்கன் கிரேவியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு ஏதாச்சும் ஒரு தர்கா போய் அங்கே அப்படியே சுற்றிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அப்படி வர்றதெல்லாம் ஒரு பழக்கமாக இருந்துச்சு. இந்த பருப்பு சோறு செய்கிறதுக்குன்னே வந்து ஏதாச்சும் ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ இப்போ அந்த அந்த ஒரு தர்கா கலாச்சாரம் அதெல்லாம் வந்து மாறினால இப்போலாம் வந்து ரெகுலராக வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் அது ஒரு மெமரிஸாக வந்து நம்ம டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. இது வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷ்னல்னால வந்து குக்கிங் சேனலில் வந்து வர்ற மாதிரிலாம் வராது. ஜஸ்ட்டு அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன் எங்கள் அம்மா மாட்ட, சரி ஓகே அப்படின்னாங்க. அதனால் வந்து அப்படி இப்படி தான் இருக்கும். நம்ம வீட்டில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஒரு ப்ரொஃபஷ்னலாக வந்து ஒரு குக்கிங் சேனலில் வந்து எப்படி பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு அக்யூரேட்டாலாம் வந்து எதுவுமே இருக்காது. பட் ஆனால் ஒரு புதுசாக வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இது வந்து அந்த கத்திரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் இப்படி சூடு பண்ணுவாங்க. பட் சில பேர் வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து கீழே வந்து ஒரு கம்பிமாக வச்சு கூட சூடு பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அது பண்ணிக்கோங்க. இது வந்து வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து ரெடியாக வச்சாச்சு. ஸோ பருப்பு சோறுக்கு வந்து பருப்பு ஊற போட்டுக்கணும் அப்படிம்பாங்க. அது தனியாக அது தனியாக வந்து நம்ம ஊற வச்சுட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த கத்திரிக்காயெல்லாம் வந்து சூடு பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது இது வந்து கத்திரிக்காய் சட்னிக்கு. ஸோ பருப்பு வந்து ஊற போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம பருப்பு வந்து ஒரு ஒரு விசில் போட்டு வச்சுக்கணும் பருப்பு சோறுக்கு. அதுக்கப்புறம் உள்ள ப்ரொசீஜர்லாம் வந்து இந்த வெங்காயம், தக்காளி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டைக்கிராம் பேஸ்ட்டு அதெல்லாம் வந்து ரெகுலராக உள்ள மாதிரி தான். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்பீங்க. அதுவுமே வந்து தேங்காவுமே இதுக்கு அரைச்சி ஊற்றுவாங்க. ஸோ நீங்கள் தேங்காவுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் செய்கிற மாதிரி வந்து முக்கால் கிலோ அரிசி போட்டு செய்கிறது. ஸோ அதனால் இந்த லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து அது பாட்டுக்கு சூடு ஏறிக்கிட்டே இருக்கும் கத்திரிக்காய் சட்னிக்காக. தேங்காய் வந்து நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா தேங்காய் பால் வந்து தனியாக வந்து ஊற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதுக்கு தேங்காய் பாலுமே போடுவாங்க பருப்பு சோறுக்கு. ஸோ சிக்கன் ஒரு முக்கால் கிலோ வாங்கியாச்சு. சிக்கனை வந்து நல்லா கழுவிட்டு மறுபடியும் வந்து மஞ்சத்தூள் வச்சு கழுவிட்டு ஒரு நாலஞ்சு தடவை வந்து கழுவியாச்சு. மறுபடியும் மஞ்சத்தூள் வச்சு கழுவிட்டு அது ஃபுல்லாக க்ளீனிங் ப்ராசஸ் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து அந்த பருப்பு சோறுக்கும் அந்த சிக்கன் கிரேவிக்குமே வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து அந்த கத்திரிக்காய் சட்னி தான் வந்து அந்த ஒரு மேட்சாக இருக்கும். ஸோ அதனால் அந்த க்ளீனிங் ப்ராசஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு.
பெருசு பெருசாக போட்டுருக்கேன் பார்த்து. ரெண்டு ரெண்டாக போடவா? வேணாமா? நல்லெண்ணெய் ஊற்றுனா அந்த சூடு கோழிக்கறி சூட்டுக்கு இது மா சூட்டை பிடிக்கும்.
ம் இது என்னென்ன
இது வந்து ரீஃபண்ட் ஆயில்.
Refined oil.
அதெல்லாம் கழுவ மாட்டேன் நான்.
அதுக்கு முன்னாடி போட தூள் என்னது?
எது?
பட்டை கிராம் தூளா?
தூள் பட்டா வாங்க.
பட்டை கிராம் இதா? உப்பு. இது என்ன முக்கால் கிலோ கறி தானம்மா?
ம் சரி.
அது பட்டை கிராமா?
பட்டை கிராம்பு, மிளகு, சீரகம், சீரகம், இஞ்சி பூண்டு,
பட்டை கிராம்பு, மிளகு, சீரகமா, இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்தா?
ம்
அது என்ன சிக்கன் கிரேவி மசாலாவா?
ம்
இது என்னதுமா? தக்கா தக்காளி சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சிருந்ததா?
தக்காளி, சின்ன வெங்காயம். ம் அரைக்கணுன்னா இந்த வெங்காயம் உரிக்கணும். குக்கரில் போடுவோமா வேணாமா?
ஸோ இது வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனக்கு கிரேவியாக கேட்டனால வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒரு ரெண்டு தக்காளியை வந்து வெட்டி போட்டிருப்பாங்க, பச்சை மிளகாவும் போட்டிருப்பாங்க. இது என்ன தூளுமா? இஞ்சி பூண்டா?
இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுலேயும் கொஞ்சம் போட்டாச்சா? ஓகே. இது என்ன தூளுமா? டீ தூளா?
இல்லை, இந்த மல்லித்தூள் கொஞ்சம் கிரேவி வேணுங்கிறியே,
ஆ சரி சரி சரி. அப்புறம் சொல்லாத, உன்னால தான் வந்து மசாலா வாடை அடிக்குதுன்னு சொல்லி கிரேவி கேட்டேன்னு.
வெங்காயம் வைக்கணும்.
ஆ ஓகே ஓகே, பண்ணுவோம் பண்ணுவோம். எப்படி இருக்கு? நல்லா இல்லையா?
தொட்டு வாயில் வச்சு பாரு.
அதே நம்ம தண்ணி ஊற்றி தேங்காய் பாலா?
கொஞ்சோண்டு ஊற்றினேன், ருசியாக இருக்கும்.
சிக்கன் கிரேவிக்கு தேங்காய் பால் ஊற்றுவாங்களா என்ன?
கொஞ்சோண்டு ஊற்றணும். நல்லா வே சரி.
ஸோ இது என்னென்னா வந்து உங்களுக்கு குழம்பு அந்த chicken gravy வந்து வெந்துக்கிட்டு இருக்கப்பயே வந்து நாட்டு முட்டை ஒரு மூணையும் போட்டாச்சு. அது நாட்டு முட்டையும் வந்து அவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் இது அக்யூரேட்டாக கரெக்டாக இல்லையா தெரியல. பட் ஆனாலும் அப்படியே சூட்டோட சூடாக வந்து அதுவுமே வந்து அவிச்சிரும், தனியாக வந்து அவிச்சு எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு.
சுகானல்லா தூக்கி மேலே
இது போல் என்ன
ஊற்றும் ஊற்றும்.
நெய்யா? நெய் அப்பா பணக்கார வீடாக இருக்கும் போலயே.
ம்.
அந்த பருப்பு சோறுக்கு நெய் நிறையா போடணுமா என்ன?
இல்லை, நெம்பு நெய் விட்டாலும் நம்ம குடிச்சிரும். இங்கே இருக்கு.
வெங்காயம், தக்காளி, ஆ அடுத்து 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 உப்பு
இப்போ போட அப்புறம் போடும்.
என்ன வேணா போட்டுக்கலாமா?
ஆமாம்.
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, ஏலக்காய், பட்டை கிராம்பெலாம் போட்டாச்சா?
ம்.
இது என்னது? சின்ன வெங்காயம் அரைச்சது.
ம்.
வேறு என்ன போட்டு அரைச்ச உள்ள? சின்ன வெங்காயம் மட்டும் தானா?
ஆமாம்.
ஓகே,
பத்தாதம் காக்கில் நான் சோறு கிடந்து வேறு யாருக்கும் பாரு.
போதும் போதும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இது பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றிடாச்சு. ஆ இது என்ன புதினாவா? புதினா மல்லி போடணுமா?
ம். சரி, மல்லித்தழை இங்கே எடுத்துக்கிறேன். அங்கே விட ஆனாலும் பத்தலை அடுப்புக்கும் விசில் கிடந்தாச்சு.
ம் ஆ இப்போ ஒரு கிலோ, இப்போ முக்கால் கிலோ அரிசிக்கு பருப்பு எவ்வளோ ஊற வைக்கணும்? பருப்பு சோறுக்கு
இரநூறு போடணும்.
இரநூறா?
ம்.
இரநூறு பருப்பு போட்டு வேக வச்சுட்டு தண்ணி,
இதாத்தையும் அந்த தண்ணி அளந்து ஊற்றிக்கிறேன்ல, கரெக்ட் பண்ணி.
தேங்காய் பால் தண்ணியெலாம் கலந்து. அதான் எத்தனை த முக்கால் கிலோக்கு எத்தனை தண்ணி, எத்தனை கிளாஸ் தண்ணி?
ம். இதால் மூணு உலக்கு அரிசி போட்டிருக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து மூணு உலக்கு அரிசின்னா ஆறு உலக்கு தண்ணியா? அந்த தண்ணியில் வந்து தேங்காய் பாலும் சேர்ந்து தான் ஆறு உலக்கு.
ஆ ஆமாம். எல்லாம் கலந்து ஊற்றுவேன் இப்போ.
ஓகே ஓகே, இதில் ஓகே, அதாவது டபுளுக்கு டபுளு.
ஆமாம்.
லெமன் கொஞ்சம் போடணுமோ?
ஆமாம், போட்டேன்.
சிக்கனுக்கு போட்டு சிக்கன் கிரேவிக்கு லெமனு, இதுக்கும் லெமன் போடணுமா? லெமன் கிரேவி லைட்டா?
இந்த இதுக்கு போடக்கூடாது சிக்கன்.
ஆ.
வறுக்கிறது.
ஓ, ஆனால் பருப்பு சோறுக்கு லெமன் கொஞ்சம் ஊற்றணும்.
கொஞ்சோண்டு ஊற்றுனா நல்லா இருக்கும்.
எங்க அதையும் சேர்த்து தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணியாச்சா?
ம்.
லெமனும் சேர்த்து. இதுக்கு அஞ்சு ஊற்றிருக்க.
அஞ்சா ஊற்றுனேன்.
ஆ, பத்து பத்து ஆறு ஆறு வந்துருச்சு. ஆறரை ஒரு கை. இப்போ இது நல்லா கொதி வரணுமா?
கொதிக்க விட்டு அரிசியை கொட்டணும்.
ஃபஸ்ட்டு அரிசி, அதுக்கப்புறம் பருப்பு.
அது அரிசி அதுக்கப்புறம்
ஓ, நல்லா கொதி வந்தோடனே ஃபஸ்ட்டு அரிசியை கொட்டிட்டு அதுக்கப்புறம் பருப்பு போட்டுடணும். முக்கால் கிலோவாம்மா?
முக்கால் கிலோ அரிசி போதும். சோறு வெந்த ஆறு இங்கே போடுங்க. ஒரு கிலோ போதும் போதும். ஒரே போட்டு ஆக்கி கிடக்குங்க.
இது நல்லா வெந்து அதுக்கப்புறம் இப்பயே பருப்பு போட்டுறதா?
இந்தா போட போகிறேன்.
ஓ, அதுக்கப்புறம் வெந்துட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே?
ஆமாம், சோறு அரிசி பொடி வந்து ஓட்டுறேன்.
ம். இல்லைம்மா, அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பை போட்டுட்டு சோறு முடிஞ்சோடனே நெய் மட்டும் ஊற்றணுமா என்ன?
ம், அதெல்லாம் ஊற்ற வேணாம். நான் நெய் சோத்துக்கு தான் அதை ஊற்றுறது.
இதுக்கு இல்லை. பார்க்குறேன் பார்க்குறேன்.
ம், அருவமனை ஒரு மூடி வைங்க. தள்ளிக்க சோத்தை கிண்டிடுவோம்.
ம்.